யாழ்ப்பாணம் நீராவியடியை பிறப்பிடமாகவும் நீர்வேலி, France, ட்ராய்சி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஜயலட்சுமி சின்னத்தம்பி அவர்கள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகளும், சின்னையா அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், சின்னையா சின்னத்தம்பி அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயலட்சுமி, காலம் சென்ற ஆனந்தராஜா, மகாலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சிவகுமாரி, சிவசங்கர், சிவதரன், சிவதர்ஷினி ஆகியோரின் அன்பு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.